நல்லா இருந்துச்சு சார். ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா படம்?
ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது.
ஓகே
டைம் போனது தெரில, டூ ஹவர்ஸ் நல்லா போயிருக்கு.
சார், படத்தில் என்ன கருத்து சொல்ல வராங்க சார்?
படத்தில் அவர் அந்த மேரேஜுக்காக அவர் பார்க்குறாரு.
ஓகே
அது கொஞ்சம் நல்லா அலைஞ்சு அலைஞ்சு திரிஞ்சு எப்படியா பிடிக்கணும்னு பார்க்குறாரு. அவரால் முடியல.
ah ஓகே சார்.
கடைசியில் அவரே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நல்லா கிளைமேக்ஸ் நல்லா போயிருக்கு.
Sir படத்தில் எப்படி சார் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தா செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தா படத்தில்?
செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே நல்லா தான் சார் இருக்குது. சாங்ஸ் நல்லா இருக்குது.
ஓகே ஓகே ஹீரோ ஆக்டிங் எப்படி சார் இருந்தது?
ரெண்டு சாங்ஸும் நல்லா சூப்பராக போச்சு. நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக்கு படத்தில்
மியூசிக்கும் சூப்பராக இருக்குது.
எல்லாமே நேச்சுரலாக,
சாங்ஸு உண்மையிலே நல்லா கேட்குற மாதிரி நல்லா.
எத்தனை பாட்டு நல்லா இருந்தது சார்?
ரெண்டு சாங்ஸ் நல்லா இருக்கு.
ஓகே, ரெண்டு பாட்டும் நல்லா இருந்தது
எல்லாமே நல்லா ரொம்ப நல்லா இருந்தது.
மேடம். படத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீன்?
அதாவது ஒரு வன்மம் இல்லாமல் ஒரு நல்ல தெளிவான ஒரு காமெடி.
ஆ
அந்த மாப்பிள்ளைக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து அவரே மாப்பிள்ளை ஆகிறது ரொம்ப நல்லா இருந்தது.
ஓகே ஓகே, மே ஃபேமிலியோட படம் பார்க்கலாம் மேடம் வந்து?
ஆ பார்க்கலாம் சார். என்ன சில பேர்லாம் சில படத்தில் பார்க்கும்போது தூங்கிடுவாங்க.
ஓகே மேடம், வேற என்ன மேடம்? க
ஆனால் இது மாதிரி இல்லை, நல்லா இருக்கு, பார்க்குற சிரிப்பாக இருந்தது.
ஓகே, நல்லா சிரிப்பாக இருந்ததுங்களே ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து இவ்வளோ
ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எங்கள் குழந்தைங்களே இதை தூங்காமல் நல்லா பார்த்துருந்தாங்க, ஆக்டிவாக இருந்தாங்க.
பாட் பாட்டெல்லாம் எப்படி இருந்தது? ஃபர்ஸ்ட் பாட்டு எப்படி இருந்தது?
ஃபர்ஸ்ட் பாட்டு எல்லாம் எல்லா பாட்டுமே செம்மையாக இருந்துச்சு.
ஓகே
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஃபர்ஸ்ட்லேருந்து க கடைசி வரைக்கும் ப- படம் ஃபுல்லாக சிரிப்பாக போச்சா இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா சிரிப்பாக இருந்து செகண்ட் ஹாஃப் சிரிப்பாக இருக்காது?
ரெண்டு ஹாஃப்மே சூப்பராக இருந்துச்சு.
ரெண்டுமே நல்லா இருந்ததா? எந்த
இல்ல இல்ல எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருந்தது. காமெடியான ஒரு படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி போச்சு படம்? இல்லை செகண்ட் ஹாஃப் அந்த அந்த கண்டினியூ இருந்ததா?
ஆ ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே வந்து ஓகே, ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி தான்.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா போச்சு.
ஓகே, பாட்டு எப்படி இருந்தது? கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது படத்தில்? சொல்கிற நல்லா இருந்தா?
நல்லா இருந்துச்சு, காமெடியா இருந்துச்சு.
நல்லா நடிச்சிருக்காரு சார்.
ஓகே,
நல்லா காமெடியாக நல்லா இருக்கு, போர் அடிக்காம போகுது சார்.
இந்த காமெடி படத்தில் ஏதோ ஒரு மெசேஜ் இருக்கும்ல, அந்த காமெடி என்ன மெசேஜ்?
அதான் அவர் நல்ல மாப்பிள்ளையே பார்க்குறாரு, எந்த மாப்பிள்ளையும் செட் ஆக மாட்டுது. கடைசியில் இப்போ க கதாநாயகி இவரே லவ் பண்ணுறாங்க.
ஆ
அது விஷயத்தை வெளில சொல்ல முடியாது. இருந்தாலும் நல்லா நடிச்சு நல்லா இருக்கு சார் படம் சூப்பராக.
ஓகே
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா காமெடியாக இது பண்ணாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சென்டிமெண்ட்டு அப்படின்லாம் போய் கடைசியில் அவரே இது பண்ணுற மாதிரி.
ஓகே, வேற என்ன தம்பி படத்தில் உள்ள ஸ்பெஷல் என்னவா?
படம் பாட்டில் ரொம்ப நல்லா இருந்ததுண்ணா. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே.
யமன் கட்டளை திரைப்படம் பார்ப்பதற்கு மிக சிறப்பாக இருந்தது. எனது அன்பு நண்பர் கார்த்திகேயன் அவர்கள் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். இந்த படத்திலே யமன் கட்டளையிலே அனைத்து நடிகர்களும், பெரும்பாலும் இந்த புதிய நடிகர்களை தவிர மிச்சம் எல்லாருமே பழைய நடிகர்கள். காலம் சென்ற அந்த நடிகர்கள் எல்லாம் பார்க்கிற போது கண்களில் கண்ணீர் வந்தது. அவர்கள் மறைந்தாலும் மறவாமல் அவருடைய படம் அவர்கள் அவர்களை வந்து இந்த தேட்டரில் இந்த சினிமாவில் யமன் கட்டளையில் பார்ப்பது உண்மையிலே ஆண்டவனிட்ட கட்டளையாக நாங்கள் கருதுகிறோம். அந்த காலத்தில் ஆண்டவன் கட்டளை எப்படி ஒரு பெரிய புகழ் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த படமோ அதே மாதிரி இப்பொழுது யமன் கட்டளை வந்திருப்பது மற்றற்ற மகிழ்ச்சி. இது வந்து ச சினிமா உலகில் ஒரு சகாப்தம் என்று சொல்லலாம். காரணம், மிக குறைந்த செலவில் மிக சிறப்பானது ஒரு படத்தை எடுத்திருக்கிறார்கள்.
லொக்கேஷன்லாம் நல்லா இருக்குது, சவுண்ட்ஸ் நல்லா இருக்குது, பாடல்கள் மிகச்சிறந்த பாடல்கள், அனைத்து பாடல்களும் திரை இசை பாடல்கள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. புரிந்து கொள்ளும் வண்ணம் அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பழைய படத்தை பார்த்த மாதிரி அந்த காசு பணத்தினுடைய அருமை குறித்து அந்த பாடல், அதே மாதிரி ஒவ்வொன்றும் மிக சிறப்பாக செய்திருக்க. எடிட்டிங் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா நடிகர்களும் வந்திருக்கிற எல்லா நடிகர்களுமே மிக அருமையான முறையில் செய்திருக்கிறார்கள். பெரிய பெரிய நடிகர்கள் நடித்தால்தான் படம் ஓடும் என்கிற நிலையை மாற்றி சாதாரணமானவர்களும் வந்து ஒரு நல்ல படத்தை தயாரிக்கலாம், நல்ல கதையை கொடுக்கலாம் என்று மிகச்சிறப்பான நெல்லை சிவா தொடர்ந்து, அதே மாதிரி சங்கிலி முருகனிலிருந்து டெல்லி கணேசிலிருந்து ஒவ்வொருத்தருமே பாரா பாராட்டி பேசணும். உண்மையில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படம் தயாரித்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர், நடிகர்கள், நடிகை அனைவருக்குமே உண்மையிலே பாராட்டுகள், வாழ்த்துக்கள். எல்லோரும் குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய படம் யமன் கட்டளை.
சார், இப்போ யமன் கட்டளை டைட்டில் வச்சுருக்காங்க. ஸோ படத்துக்கு டைட்டிலுக்கும் அந்த படத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்கா? என்ன சொல்ல வராங்களா மெசேஜ்?
இது வந்து ரஜினிகாந்த் படத்திலே கூட ஒரு யமன் வந்து இறந்தாரு, செஞ்சாரு, அதிசய பிறவி படத்தில் வந்தது, அது மாதிரி தான் வந்திருக்கு.
ஓகே, ஏன்னா அதிசய பிறவி அப்படின்னா அந்த படத்து டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படமும் இருந்தது.
நம்புற மாதிரி எல்லாம் கூட இருந்தது.
இப்போ ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா இறந்து மறுபடியும் உயிர் பிழைச்சி வருவார், அது அதிசய பிறவின்னு சொன்னாங்க.
ஆமாம், இது கிராமத்தில் இன்னும் நம்புவாங்க சார், யமன் இருக்காரு, இறந்துட்டாரு, யமலோகம் போறாங்க.
அதான் அந்த டைட்டிலுக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தம் இருக்கா நான் கேட்க வரேன்.
சம்மந்தம் இருக்கு, சம்மந்தம் இருக்கு. ஏன்னு கேட்டா எல்லாரும் யமலோகம் போறோன்னு லோகமே இருக்கு, மேல் லோகம் போறோம், கீழ் லோகம் போறோம், யமலோகம் போறோம்னு சொல்றாங்க.
ஆ
யமன் இருக்கான்றது காலங்காலமா பரம் பரம் பரம்பரையா நம்ம சொல்லிட்டு வரோங்க. அந்த மாதிரி அந்த யமன் இருக்காருன்ற ஒரு நம்பிக்கை தான்.
ஓகே
அந்த நம்பிக்கையின் மேல் கற்பனை, சினிமா கற்பனை தானே. அந்த வகையில் இது இது ஒரு நம்ப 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 தகுந்த ஒரு விஷயமா இருக்கு.
ஓகே.
படத்து படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள்.
நான் என்ன சொல்றேன் சார், யமன் கட்டளைனா இப்போ ஹீரோ அந்த மாதிரி இறந்துக்கிறது அந்த மாதிரி உயிர் பிறக்கிறாரா, இல்லை வந்து அவர் சாவரத்தை எதாவது தடுக்க அந்த மாதிரி எதனா சீன் எதனா இருக்கா அந்த படத்தில்?
இல்லை அதை ஆமாம், அவர் வந்து இன்னொரு அவர் போயிடக்கூடாதுன்றக்காக மறுபடியும் ஒரு அந்த அடுத்த வரத்தை கேட்டு மறுபடியும் அவரே விரும்பின, அவரை பொண்ணு விரும்பின அந்த அருமையான காதலை சேர்த்து வச்சிருக்காருங்க.
ஆ ஆ
யார் வந்து அந்த காதலி யா யாரை விரும்பினாலும் அந்த காதலனோடு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அருமையான விஷயம்.
ஓகே.
யமனிட்ட கட்டளை, அந்த அவன் பார்த்து அந்த காதலியை பார்த்து சிரிக்கக்கூடாது, காதல் செய்யக்கூடாதுன்றது அவர் மீறாமல் இருக்காரு.
ஆ ஆ
உண்மையிலே அது வந்து யதார்த்தமாக யதார்த்தமான விஷயம்தான்.
சார், இப்போ படத்தில் வந்து எது பெஸ்ட்டு பார்ட்டு சார்? எது படத்தில் ரொம்ப நீங்கள் ரசிச்ச?
பாடல் எல்லாமே சிறப்பாக இருக்கு. எல்லா பாடலும் முதல் பாடல் தொட்டு கடைசி பாடல் வரை பாடு.
ஓகே ஓகே
இந்த படத்தின் பெருமையே பாடல் தான்.
ஓகே.
புரிந்து கொள்ளவனும் இருக்கு, இசையமைப்பு நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க, யதார்த்தமாக இருக்கு. நீ அதாவது கற்பனை பண்ணாத அளவுக்கு பறந்து போகிறது, த மேலேருந்து குதிக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லைங்க.
ஓ
கற்பனைக்கு ஏற்ற கற்பனையே இல்லாமல் சாதாரண கிராமங்களில் எந்த ஒரு காதலன் காதல் எப்படி இருப்பாங்களோ, ஒரு இயற்கை எப்படி இருக்கோ அது அதுதான் இருக்குது. இதில் வந்து ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை, கற்பனைக்குரிய விஷயங்கள் எதுவும் இல்லை, யதார்த்தமான விஷயங்களை காட்டியிருக்காங்க.
ஆ ஆ
ரொம்ப யதார்த்தமான காட்சியை, யதார்த்தமான விஷயங்களை மிக குறைந்த செலவில் மிக சிறப்பான ஒரு படத்தை தயாரித்து வழங்கியிருக்கிறார்கள். இதை பார்க்க வேண்டிய படம். இந்த நல்ல பொழுதுபோக்கு படமும் கூட, சிரிக்க வேண்டிய படம் கூட, சிந்திக்க வேண்டிய படமும் கூட. எனவே ஒரு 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 பெண்ணுக்கு நல்ல மரு மரும மகனை பார்த்து ஒரு நல்ல கணவனை தேர்ந்தெடுக்கிற ஒரு விஷயம் எப்படின்றது அதில் காட்டியிருக்காங்க. அந்த வகையில் உண்மையில தான் அது. அந்த வரக்கூடிய வரன்கள் நல்லவனாக இருக்கான், கெட்டவனாக இருப்பான், அதையெல்லாம் கூட புரிய வச்சிருக்காங்க. அந்த வகையில் உண்மையிலே அதை பாராட்டக்கூடிய விஷயம். இது உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். யமன் கட்டளை உண்மையிலே சிறப்புக்குரியது.
Okay sir.
குணம் முக்கியம் என்று சொல்லியிருக்காங்க படத்தில்.
ஆ ரைட், நீங்கள் சொல்லுங்கள்.
பணத்தை விட குணம் முக்கியம் என்று படத்தில் சொல்லியிருக்கார்கள். மேலும் இந்த ப- இந்த படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Okay sir.
நீங்கள் சொல்லுங்கள். விழுப்புரத்து
சார் வணக்கம் சார். நாங்கள் வந்து விழுப்புரத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். எங்களுடைய நண்பர் எங்கள் ஸ்கூலெல்லாம் சேர்ந்து நடத்திட்டு இருக்கிறாரு. ஆனால் இப்போடைய அடுத்த கட்டத்தை எப்படி நோக்கி போகுது, அது மாதிரி அடுத்த சீன் என்ன நடக்கும் அப்படின்றது மிக குறைந்த செலவில் அருமையான ஒரு திரைப்படத்தை கொடுத்துருக்காரு. இப்போ நடக்கிற காலகட்டத்தில் இந்த படம் ரொம்ப நாளாக நின்று நின்று வந்திருந்தாலும் நம்ம கதாநாயகனுடைய அவங்க அப்பா வந்து நடிச்சிருக்க, அவங்க அவங்க அப்பா என்னுடைய நண்பர் தான், நெல்லை சிவாவும் என்னுடைய நண்பர் தான். நாங்களும் நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கோம். இப்போ எங்களுடைய சார் மூலியமாக வந்திருக்கோம். எங்களுடைய அவர் நண்பர் ஸ்கூலு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. படம் நின்று நின்று வந்தாலும் இவ்வளோ நாள் நாங்கள் காத்திருந்ததுக்கு ஒரு சிறப்பு விருந்து, கண்களுக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் அருமையாக கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் இந்த திரைப்படத்தில் தொழில்நுட்பம் எல்லாருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் எங்களுடைய சார்பாகவும் நடிகர் சங்கத்தில் எங்களுடைய தனியார் பள்ளி சார்பாகவும் தனியார் தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்கத்தை எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்களுடைய சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் திரைப்படத்திற்கும் எங்களுடைய அந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இத்தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா. என்னுடைய பாரி குஞ்சிதபாதம், தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் மாநில செயற்குழு உறுப்பினர், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் ஸ்ரீ விவேகானந்தா வித்யாலய பள்ளி. நன்றிங்க ஐயா, வாழ்த்துக்கள்.
படம் நல்லா இருக்கு. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். எல்லாருமே பழைய ஆக்டர்ஸ் தான். அதை திருப்பவும் வந்து எல்லாரையும் வந்து உள்ளே கொண்டு வந்து ஸ்க்ரீனில் காட்டியிருக்காங்க.
படம் யமன் கட்டளை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. காமெடி இருந்துச்சு, காமெடி காமெடி இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் வர காலத்தில் இந்த மாதிரி ரொம்ப கலகலப்பாக எந்த எந்த ஒரு வயலன்ஸும் இல்லாமல் ரொம்ப நல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரசிக்கக்கூடிய படமாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
யமன் கட்டளை படம் நல்லா இருந்துச்சு. பாட்டு தான் நல்லா இருந்துச்சு, சூப்பராக.
படம் நல்லா இருந்துச்சு.
ஓகே. படத்தில் என்ன பிடிச்ச சீன்? ரொம்ப பிடிச்ச சீன்?
பாட்டு தான் நல்லா இருந்துச்சு. பாட்டு
பாட்டு நல்லா இருந்தது எல்லா மேடம். ஃபர்ஸ்ட் பாட்டா இல்லை எல்லா பாட்டும் நல்லா.
எல்லா பாட்டும் நல்லா